ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். புத்தம் புது வீடு தாங்க. புது வீடு நம்ம பார்க்குறோம். இந்த வீடு தான் எலிவேஷன் ஒர்க்லாம் பார்க்குறீங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் இடத்தால பார்த்தீங்கன்னா களியங்காடு. களியங்காட்டிலேருந்து நம்ம நேரே நமக்கு வந்து இறச்சகுளம் போகிற ரோட்டில் ஆலம்பாறை ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வர எல்லா நமக்கு அடிப்படை வசதிகளும் நமக்கு நிறைந்த ஒரு பகுதியில் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்டை தான் பார்க்க பிளாட்டில் உள்ள ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டுங்க இது. நமக்கு லோனுக்கு அவைலபிள், அதாவது லோன் நமக்கு எடுக்கலாம். எல்லாமே நமக்கு அருமையான ஒரு வீடு, சூப்பரான வீடு, புத்தம்புது வீடு. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு கார், ஒரு பெரிய கார்லேருந்து ஒரு சின்ன கார் விடுற மாதிரி தான் கார் பார்க்கிங் வந்து இவங்க செட் பண்ணியிருக்காங்க. ஹாலை பார்க்குறோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் ஹாலை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சீலிங், அதாவது ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே, அதாவது மூணு பெட்ரூமு ஹாலு கிச்சனாக கிச்சனாக அமைஞ்ச ஒரு வீடு தான். நாலு சென்ட் டோட்டலாக இந்த வீடு, இந்த இடம் வந்து நாலு சென்டில் அப்ரூவ்டு லேண்டில் அமைஞ்சிருக்கு. பிளானிங் அப்ரூவல், அதாவது இந்த வீட்டுக்கு பிளானிங் அப்ரூவல்லேருந்து போர்வெல்லேருந்து நமக்கு வந்து எல்லாமே எல்லாமே அடிப்படை வசதிகள் எல்லாமே டோர் நம்பர்லேருந்து நமக்கு கரண்ட் வசதிகள் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து மொத்தம் டோட்டலாக மூணு பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு மூணு பெட்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம், எல்லா பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறீங்க. மாஸ்டர் பெட்ரூம் கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் இதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான் செட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே, அதாவது மூணு பெட்ரூமுக்குமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இவங்க செட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு நமக்கு ஒரு வாஷிங் ரூமெல்லாம் ஒன்று பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது கை நமக்கு வந்து சாப்பிட்ற சாப்பிட்டுட்டு, அதாவது நமக்கு டைனிங் ரூம் இதிலே செட் பண்ணலாம். இதில் இருந்து நமக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே பக்காவாக அழகாக நீட்டாக ஒரு ஏரியா விட்டு பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு பெரிய, அதாவது ஒரு பன்னெண்டுக்கு ப பன்னெண்டு சைஸில் கிச்சன் இருக்குது. ப கிச்சனே பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் பண்ணியிருக்காங்க. நமக்கு போர்வெல் வசதி இருக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணிக்கு பின்னாடி போய் நமக்கு எங்கேயுமே வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்கு பின் சைட்லேயே நமக்கு வந்து ஒரு ஆறு ஓடுது. அதனால் வந்து தண்ணி நமக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. பின்னாடி ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. செப்டி டேங்க்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிச்சன், அதாவது ஒரு நமக்கு வெளியில், அதாவது நம்ம நாட்டு ஸ்டைல், அதாவது வெளியில் ஒரு அடுப்புங்கிற நமக்கு விறகு அடுப்பு இந்த மாதிரிலாம் வைக்கிறனால வெளியில் செட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் எல்லாம் பிராண்டட் பொருட்கள் போட்டு தான் அந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வே மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பெட்ரூமு, கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா சீலிங்லேயுமே நமக்கு வந்து ஃபால் சீலிங் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, டிசைன் போட்டிருக்காங்க. மேலே ரெண்டு பெட்ரூமில் இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. எல்லா ரூம்ஸுமே நமக்கு வந்து ப இது இருக்கா, பாத்ரூம் இருக்குது நமக்கு, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு இது லோனு, நமக்கு எனக்கு இந்த இதில் அமௌண்ட் இவ்வளோ எடுக்க முடியாது, எனக்கு இதில் லோன் போட்டு தான் நம்ம இந்த வீடை நான் வாங்க முடியும் அப்படின்னாச்சுனாலுமே இந்த வீட்டுக்கு உடனே நமக்கு லோன் கிடைக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் அப்ரூவ்ட்லேருந்து எல்லாமே இருக்கிறதுனால உடனே உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அதனால் இந்த வீடு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லோ மீடியம் பட்ஜெட், அதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு மீடியம் பட்ஜெட்டில் இருந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னா நாலு சென்ட்டுக்கு இங்கே ஒரு சென்ட் வந்து போகிற ரேட்டு பார்த்திங்கன்னா பதினாலு லட்சம் போகுது. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்சம் போகுது. ஏன்னா நல்ல ஒரு காற்றோட்டமான நல்ல நல்ல அருமையான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அந்த ஏரியா வந்து பார்த்து இந்த வீடை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். ஓ நல்லா ஒரு நம்ம ஃப்ரீயாக வந்து உட்காந்து பேசுகிற மாதிரி அழகாக பால்கனிலாம் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க. வீடு வீட்டுக்கு முன்னாடி நமக்கு பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி நமக்கு ரோடு ஃபெய்து வீதி பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி மூணு அடி தார் ரோடு வசதியெல்லாம் இருக்குது. பஸ் ரூட்டெல்லாம் நமக்கு இந்த ரூட்டில் இருக்குது, பஸ்ஸு இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்ரு போனீங்கன்னா நமக்கு பஸ் வசதி இருக்குது. மேலே டேங்கில் இருந்து ஒயிட் வாஷ் எல்லாமே அடித்து பக்கா வச்சுருக்காங்க, பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, கூலிங் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இயற்கை நல்ல இயற்கையான ஒரு ஏரியாவில் நமக்கு இப்படி ஒரு வீடு வேணும்னு நிறைய பேரோட கன கனவாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலை நமக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். இவங்க கேட்குற ரேட்லேருந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். இவங்க கேட்குறது தொண்ணூத்தஞ்சு லட்சம், அதாவது தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் இந்த வீட்டுக்கு கேட்குறாங்க. நம்ம இதுலேருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். பார்க்குறீங்க, நம்ம வீட்டுக்கு நேராக பின் சைடில் ஒரு ரோடு போகுது, பெரிய தார் ரோடு. அதுக்கு அடுத்தால நமக்கு ஒரு கால்வா ஓடுறதுனால தண்ணிக்கு நமக்கு எந்த பஞ்சமும் இல்லாத ஒரு சூப்பரான ஏரியா. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend.